வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்குறது முற்றிலும் வித்தியாசமான ஒரு தொழிலுங்க. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போது நாம் ஒரு வெளியூருக்கு அவசரமாக போகிறோம். அங்கே போய் இறங்கினவனே நம்ம ஆட்டோவோ இல்லை டாக்ஸியோ எடுத்துக்கிட்டு வேலையை பார்க்கணுன்னா அதுக்கு மிக அதிக பணம் செலவு பண்ணுங்க. இதையே மாற்று வழியாக ஒரு தொழிலாக எப்படி செய்கிறதுன்றது தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். எமது tamil thozhil சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இருசக்கர வாகனங்கள், அதாவது பேட்டரியில் இயங்கக்கூடிய இருசக்கர வாகனங்களை வாங்கி அதனை வாடகை விடுவதன் மூலம் எப்படி பணம் சம்பாதிக்கிறது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு நகரத்தை விட்டு இன்னொரு நகரத்துக்கு வேலையாக போகிறாங்க. அங்கே போகும்போது பல இடத்துக்கு அவங்க வேலை பார்க்குற மாரி வருங்க. ஒரு நாள் முழுவதும் செலவு செஞ்சு பல இடத்துல சுற்றி பார்த்து சில விஷயங்களை செய்யணும்னு அவங்களுக்கு நிறையா இது இருக்குங்க. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக வாடகை ஆட்டோவோ டாக்ஸியை எடுத்துக்கிட்டு சுற்றினா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அதற்கு மாற்று வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தமாரி எலக்ட்ரிக்கல் பைக், அதாவது பேட்டரியில் இயங்கக்கூடிய இந்தமாரி ஸ்கூட்டர், சைக்கிள், இதை வாடகை விட்டு அதை பணம் சம்பாதிக்கிறது தான் இப்போ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நிறைய நிறுவனங்கள் இந்த எலக்ட்ரிக் பைக், அதாவது எலக்ட்ரிக் ஸ்கூட்டி, எலக்ட்ரிக் சைக்கிள் இதை தயார் பண்ணி விற்றுக்கிட்டு வராங்க. பிரபல ஹீரோ நிறுவனம், ஹீரோ ஹோண்டா நிறுவனம் கூட அவங்க ஃப்ளாஷ் வண்டின்னு ஒன்று விற்கிறாங்க. அதோட விலை 21,000 ரூபா. இதிலே வந்து சைக்கிளும் வந்துருச்சுங்க. அது 10,000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. வருங்காலமே இதுதாங்க. இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு தான் பெட்ரோல் டீசலில் வண்டிகள் ஓடும். இப்போது ஆந்திர அரசே வந்து இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு தான் அனுமதி தந்திருக்காங்க இந்த பெட்ரோல் டீசலில் ஓடக்கூடிய வண்டிகளுக்கு. முழுவதும் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வண்டிகளுக்கு அவங்க இப்போயே வந்து மாற்றுறாங்க. இப்போ ஒரு சப்போஸ் நீங்கள் ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு போகிறீங்கன்னா பாதியில் நின்று போச்சுன்னா அங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு பேட்ரி மாற்றி கொடுக்குற அளவுக்கு ஏற்கனவே வந்து ரீசார்ஜ் பண்ண பேட்டரியை அப்படியே மாற்றி சொல்லிவிட்டு இந்த பேட்டரியை நீங்கள் கொடுத்துட வேண்டியது தான். அந்தமாரி டெக்னாலஜி வரப்போகுது. எப்படி பெட்ரோல் அங்கங்கே பங்க் இருக்கோ அதேமாரி இந்தமாரி பேட்ரி ரீசார்ஜ் பண்ணப்பட பேட்ரி பூத் அங்கங்கே இருக்குங்க. இது ஏற்கனவே டாட்டா நிறுவனம் ஆரம்பிச்சிடுச்சு. அவங்களே கார் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மகேந்திரா நிறுவனமும் கார், எலக்ட்ரிக் கார், பைக்கில் ஓடக்கூடிய கார், இந்தமாரி நிறைய விஷயங்களை தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த தொழிலோட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் நாம் வாடகைக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வெளியூருக்கு போனால் அங்கே வாடகைக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போய் சுற்றி பார்ப்போம், வேலைகளை பார்ப்போம். அதுதாங்க இது. அதையே இந்தமாரி இ பைக், அதாவது இ ஸ்கூட்டர், இ சைக்கிள், இதை நீங்கள் ஒரு 10 வண்டியோ 20 வண்டியோ பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடையை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் விளம்பரப்படுத்தினா போதுங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா சென்னை போன்ற நிறுவனத்தில் இப்போ வந்து மிகப்பெரிய நிறுவனங்களை இப்போ இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்க அப்ளிகேஷன், அதாவது ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை வச்சு அதன் மூலமாக புக் பண்ணி இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸ்மார்ட் பைக்குன்னு ஒரு நிறுவனம் ஏற்கனவே வந்து போச்சுங்க. அதையே நாம் ஒரு சின்ன லெவலில் நம்ம ஊருக்கு தகுந்த மாரி மாற்றிக்கிறாங்க. மேலும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய நிறுவனங்கள் இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு 50,000 ரூபா இருந்தால் போதும். மீதி வண்டிகளெல்லாம் நீங்கள் டியூவில் கட்டிக்கலாம். மாதம் மாதம் பணம் சம்பாதிச்சு அதை டியூவாக கட்டி நீங்கள் கடைசியில் அந்த வண்டி உங்களுக்கு உரிமையாயிடுங்க. இது ஒரு 2 வருஷம் தான் ஓடும் வண்டி. அதுக்கப்புறம் அதை மாற்றிட்டு புது வண்டியாக மாற்றிக்கணுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வண்டி எங்கே போகுதுன்றதை நீங்கள் உங்கள் செல்ஃபோன் மூலமாகவே நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கலாங்க. அதாவது GSM வசதி அந்த வண்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி எங்கே இருக்குன்றது எல்லாமே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜினால் ஒருத்தர் உங்கள்கிட்ட வண்டியை வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு போனால் கூட அவர்கிட்ட இருக்கிற ப்ரூஃப்ஸ் எல்லாமே நீங்கள் கண் முன்னாடியே செக் பண்ணிக்கிட்டு அவர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பல்வேறு ஊரில் நீங்கள் பிரான்ச் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு மெம்பர்ஷிப் கார்டை கொடுத்துட்டு மெம்பராக இருக்கிறவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் தரலாங்க, ஒரு 25% டிஸ்கவுண்ட்டுன்ட்டு. ஏன்னா இதில் நீங்கள் பெட்ரோல்லாம் போட போகிறதில்ல, ஒன்லி ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க. அந்தமாரி பேட்டரிகள் தான் உங்களுக்கு அதிகமாக செலவாகும். இரவு முழுவதும் அந்த பேட்டரிகளை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாங்க. காலையில் ஒரு 6 மணிலேருந்து இரவு ஒரு 8 மணி வரைக்கும் வாடகைக்கு வர மாதிரி நீங்கள் சிஸ்டத்தை ஆன் பண்ணி வச்சுக்கணும். இது வண்டி எங்கெங்கே போகுன்ற அந்த ட்ராக், அதாவது GSM track மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். வண்டி திருடு போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. மேலும் முழுக்க முழுக்க ஆதார் கார்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ ப்ரூஃப்லாம் வந்து போடுறதுனால மேலும் அவங்களோட செல்ஃபோன் இருக்கும், அதோட நம்பரை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இதில் ஏமாத்துறதுன்னு கிடையாதுங்க. நீங்கள் வண்டி கொடுக்கும்போது என்ன கண்டிஷனில் கொடுக்குறீங்களோ அதேமாதிரி அவங்க விடும்போது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு அதை செக் பண்ணிக்கணும். 1 ஹவருக்கு இவ்வளோன்னு வாடகை நீங்கள் இது பண்ணிக்கணும், இல்லை கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு வாடகை இது பண்ணிக்கணும். அது எப்படின்றத பேக்கேஜில் நீங்கள் தான் ஐடியா பண்ணிக்கணும். நான் சொல்லக்கூடியது இந்த மாதிரி தொழில்கள் இருக்குது, இதை நீங்கள் பண்ணி வருமானம் பெறறதுக்கான அந்த ஐடியா தான் என்னால் சொல்ல முடியும். வண்டிகள் வந்து வேணும்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஹீரோ ஹோண்டா ஷோரூம்லேயும் வாங்கிக்கலாம். கீழே வீடியோ கீழே நான் லிங்க்ஸும் கொடுக்குறேன், அதுலேயும் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறுவனங்கள் இதில் வரப்போகுதுங்க. ஸோ இந்த தொழிலுக்கு கண்டிப்பாக எதிர்காலம் உண்டு. இப்பயே வந்து டெல்லி போன்ற நகரங்களில் ஏற்கனவே இந்த இது சிஸ்டம் வந்து போச்சுங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ தான் முத முத வருது. ஏற்கனவே கார்ப்பரேட் நிறுவனம் ஒன்று ஸ்மார்ட் பைக்குன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யார் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க முத முதல்ல அவங்க தான் ஈஸியாக வெற்றி பெற முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 வண்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய நகரங்கள், சிறிய நகரங்கள்லாம் இதுக்கு வியாபார வாய்ப்பு இருக்குங்க. மதுரை, கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரி பெருநகரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 100% இந்த தொழிலை நம்பி ஆரம்பிச்சிங்கன்னா மிக ஈஸியாக வருமானம் பெறலாங்க. அது எவ்வளோ கிடைக்குன்றதை கால்குலேஷன்லாம் நீங்களே பண்ணிக்கணும். அதை பண்ணிக்கிட்டுறது தான் அது உங்களோட இதை பொறுத்து. நான் இந்த மாரி விஷயம் இருக்குது, இந்த மாதிரி மெசேஜ் இருக்குன்ற ஒரு வாய்ப்பை தான் உங்களுக்கு தரேன். பாருங்கள் தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விஷயங்கள், தொடர்ந்து வித்தியாசமான விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.